வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய கால்நடைகள் கனகதண்டிகள் என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். காலை வேளைகளில் ராஜாவூர் பறக்கை பஸ்ஸில் கூட்டம் கூடுதலாகத்தான் இருக்கும். அதுவும் எட்டரை மணி பஸ் என்றால் கேட்கவே வேண்டாம். ராஜாவூரிலிருந்து புறப்படுபவர்களுக்கு சௌகரியமாக உட்கார்ந்து வரலாம். அது கழிந்தால் குலசேகரன் புதூர். அந்த ஊர்வாசிகளுக்கு நிற்க மட்டும் இடம் கிடைக்கும். குலசேகரன் புதூரை தாண்டி வெள்ளமடம் சந்திப்பில் பஸ் நின்றால் பெரிய அடிபிடி. அலுவலகங்களுக்கு போகிறவர், கடைக்கு போகிறவர், நெசவுக்கு போகிறவர், கோர்ட்டு கச்சேரிக்கு போகிறவர் தவிர கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகள், வாரச்சந்தை நாட்கள் என்றால் நார்பெட்டி குட்டிச்சாக்கு சகிதம் சந்தைக்கு போகிறவர். ராஜாவூர் குலசேகரன் புதூர்காரர்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வெள்ளமடத்திலிருந்து போகிறவர்களுக்கு சந்தை நாட்களில் இடமே கிடைப்பதில்லை. இத்தனைக்கும் வெள்ளமடம் வழியாக போகும் பஸ்கள் ஏராளம். தோவாளை, செண்பகராமன் புதூர், ஆரல்வாய்மொழி, தாளக்குடி என்று டவுன் பஸ்களும், வள்ளியூர், பணகுடி, வடக்கன்குளம், சேர்மாதேவி, திருச்செந்தூர், அம்பாசமுத்திரம், நான்குநேரி, ஏர்வாடி, களக்காடு, திருநெல்வேலி என்று போய்வரும் நெடுந்தொலைவு பஸ்களும் வெள்ளமடம் வழியாகத்தான் போகும். இவை தவிர ஃபாஸ்ட் பேசஞ்சர்கள், எக்ஸ்பிரஸ் பஸ்கள் அவை வெள்ளமடத்தில் நிற்பதில்லை. காலை எட்டு முதல் பத்து வரைக்கும் வெளியூரிலிருந்து வெள்ளமடம் வழியாக நாகர்கோயிலுக்கு போகும் பஸ்களிலிருந்து ஒன்றிரண்டு பேர் இறங்கினார்கள் எனில் நாலைந்து பேர் ஏற முடியும். இறக்கம் இல்லை எனில் இரட்டை விசில்தான். பஸ் ஸ்டாண்டில் கிடக்கும் குப்பை கூளத்தை பரத்தி கொண்டு பஸ்கள் பாய்ந்து ஓடும். காற்றின் இழுப்பால் பஸ்ஸின் பின்னால் அர்த்தமற்று பறந்து ஓடும் நியூஸ் பேப்பர் கிழிந்த துண்டுகள், காய்ந்த இலைச்சருகுகள் போல் சில மாணவர்களும் ஓடுவார்கள். சிலபோது தொற்றிக்கொள்ள முடியும், பலபோது தொங்க போட்ட முகத்துடன் திரும்ப வேண்டியதிருக்கும். வெள்ளமடம் கிராமத்திலும் வெள்ளமடம் கிராமத்திலும் சேர்க்க முடியாத, நகரத்திலும் கூட்ட முடியாத ஊர். இரண்டு மூன்று ரைஸ் மில்கள், ஒரு உயர்நிலைப்பள்ளி, இரண்டு பலசரக்கு கடைகள், ஒரு உரக்கடை, நாலைந்து காப்பி ஓட்டல்கள், ஐந்தாறு வெற்றிலை பாக்கு கடைகள், ஒரு அம்மன் கோயில், இரண்டு சுடலை மாடன் கோயில்கள், ஒரு சாஸ்தா கோயில், ஒரு வாடகை சைக்கிள் கடை. மூன்று மைல் தொலைவில் நாகர்கோயில் இருப்பதால் எல்லா புதிய சினிமாவும் வந்த அன்றைக்கே பார்த்து விமர்சனமாகும். சாலையோர புளியமரத் திடலில் மாட்டின் கால்களை பிணைத்து படுக்க போட்டு லாடம் கட்டும் போது அரசியல் விமர்சனங்களும் ஆகும். எனவே எப்போதும் புதிய சினிமா வால் போஸ்டர்களும் இன்னார் இத்தனை மணிக்கு இந்த திடலில் முழங்குவாரென சுவரொட்டிகளும் குறைவின்றி இருக்கும். ஊரை நெடுக்கு வாக்கில் வெள்ளரிக்காயை பிளப்பது போல பிளந்து கொண்டு தேசிய நெடுஞ்சாலை ஓடுவதால் எப்போதும் வாகனங்களின் இரைச்சலும் புழுதியும் இருக்கும். மற்றபடி கிராமத்தின் எல்லா அம்சங்களும் அங்கு உண்டு. ஊரை குறுக்கு வெட்டி கொண்டு ஓடும் சானல், ஊரை சுற்றி நெல்வயல்கள், வாழைத்தோட்டங்கள், தென்னந்தோப்புகள். உன் வீட்டு நாய் என்னை பார்த்து ஏன் குரைத்தது என்று அடிபிடி சண்டைகள், மகள் பெரிய பெண் ஆனதற்கான சடங்கு அடியந்திரங்கள், வயதான கிழடுகள் செத்த கிழமை முறைகள். வெள்ளமடத்திலிருந்து கணிசமான மாணவ மாணவிகள் நகர்கல்லூரிகளில் படித்தார்கள். எனவே காலை எட்டு ஒன்பது மணி நேரத்தில் சுமையான ஒரு கூட்டம் பஸ் ஸ்டாண்டில் கிடக்கும். தொலைவில் இருந்து வரும் பஸ்களில் ஒன்றிரண்டு பேர்களைத்தான் எடுப்பார்கள் என்பதால் அன்று சந்தை முறையும் ஆனதால் ராஜாவூரிலிருந்து எட்டே முக்காலுக்கு வெள்ளமடத்துக்கு வரும் பஸ்ஸுக்கு ஏகப்பட்ட கூட்டம். இந்த குறிப்பிட்ட பஸ்ஸுக்கு கொஞ்சம் கூடுதலாக கூட்டம் காத்து கிடப்பதற்கு ஒரு விசேட காரணமும் உண்டு. இந்த பஸ்ஸில்தான் ராமன்புதூரிலிருந்தும் ராஜாவூரிலிருந்தும் வரும் ஏழெட்டு மாணவிகள் இருப்பார்கள். அதில் இரண்டு மூன்று பெண்கள் சிவப்பாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் அந்த பக்கத்தில் சிவந்த தோலுக்கு நல்ல மவுசு உண்டு. எனவே முன் சிலிப்பிய தலைமுடியும் எனவே முன் சிலிப்பிய தலைமுடியும் டைட் பேண்டும் கட்டம் போட்ட சட்டையும் போட்டபடியோ அல்லது பட்டைக்கரை கோடி வேட்டியை மடித்து கட்டி டெர்லின் சட்டையின் கையை பொடியாகச் சுருட்டியபடியோ சில மாணவர்கள் அந்த மாணவிகளின் காட்சிக்காக காத்து கிடப்பார்கள். அன்று பார்த்து குலசேகரன் புதூர்காரர்களின் சொந்தத்தில் கடுக்கரையில் ஒரு கல்யாணம். சந்தை முறை வேறு. ஆகவே எட்டரை மணி ராஜாவூர் பறக்கை பஸ்ஸில் எக்கச்சக்கமான கூட்டம். குலசேகரன் புதூரிலேயே பஸ் பொங்கி வழிந்தது. வெள்ளமடம் விளக்கில் இரட்டை விசில் கொடுத்தாலும் செங்கோண திருப்பம் ஆனதாலும் மெயின் ரோட்டில் சாரி சாரியாய் வாகன போக்குவரத்து உண்டு என்பதாலும் மிக மெதுவாகத்தான் பஸ் திரும்ப முடியும். எனவே அதை பயன்படுத்தி கொண்டு ஃபுட்போர்டில் நாலைந்து பேர் ஏறினார்கள். பஸ்ஸுடனேயே ஓடி வந்து நாலைந்து பேர் தொற்றினார்கள். நீல விசில் கொடுத்து கண்டக்டர் பஸ்ஸை நிறுத்தினார். ஃபுட்போர்டிலே நிற்கிறவாளெல்லாம் இறங்குங்கோ. மேல்படியில் நின்ற கண்ணன் கீழ்ப்படியில் நின்றவனை பார்த்து கேலியாகச் சொன்னான், சுந்தரம் இறங்குப்பா. சுந்தரமும் இன்னொருவனும் இறங்கினார்கள். டிரைவருக்கு கேட்கும்படியாக கண்ணன் சத்தம் போட்டு சொன்னான், வண்டி போகட்டும், ஃபுட்போர்டில் இருந்து இறங்கியாச்சு.
முன்பக்கம் நின்று கொண்டிருந்த கண்டக்டர் இரட்டை விசில் கொடுக்கவும் இறங்கிய மூன்று பேரும் ஏறிக்கொண்டார்கள். இதை கவனித்த கண்டக்டர் மறுபடியும் நீண்ட விசில் கொடுத்து வண்டியை நிறுத்தினார். என்ன மச்சாமுறை கொண்டாடுதேலா? ஃபுட்போர்டில் இருந்து இறங்குங்கோ. என்னவே பேச்சு ரொம்ப தாண்டி போகு, முதல்ல கீழே இறங்குப்பா. அதிய சாமார்த்திய ஒன்றும் வேண்டாம். இறங்க முடியாதுவே, சோழி மயிர பாரும். எவன் பிள்ளை அது மயிறு தயிருன்னு பேசுகிறது? வே மரியாதை பேசும், ஏழை பிள்ளைனா பல்லு உருத்துரும். இதற்குள் கண்டக்டர் முண்டி அடித்து கொண்டு ஃபுட்போர்ட் பக்கம் வந்து நின்ற ஐந்து பேரையும் தள்ளி இறக்க முயன்றார். மேலே கையை வைக்காதேயும், நீ இறங்கு பிள்ளை. இறங்க முடியாதுல. சில நிமிட நேரம் வண்டி நகராமல் கிடந்தது. காலை வெயிலின் வெக்கை காரணமாயும் கூட்ட நெரிசல் காரணமாயும் வண்டியினுள் வியர்த்து வழிந்தது. ஒரு கசமுச பெரிதாகி பெரிதாகி வளர்ந்தது. கண்டக்டருக்கு சாதகமாய் சிலரும் பையன்களுக்கு ஆதரவாய் சிலரும் பேசத் தொடங்கினர். திருவிழா கடை போல் ஒரு கலகலப்பு. டிரைவர் இறங்கி நின்று பீடி குடிக்க ஆரம்பித்தார். கண்டக்டர் வெற்றிலை போடத் தொடங்கினார். முன்பக்கம் இருந்த ஒரு பையன் புவாங் புவாங் என்று ஆரனடித்தான். வழக்கு உண்டு பண்ணிய மாணவர்களுக்கானால் கடைசி கட்டத்தில் பின்வாங்குவது களிறு எரிந்து பெயரும் புறநானூற்று வீரத்துக்கு இழுக்கு என்று ஒரு நம்பிக்கை. அதுவும் அந்த ராஜாவூர் மாணவியர் நகுவர் என்ற நாணம். ஏதோ முடிவுக்கு வந்தவர்கள் போல் கண்டக்டரும் டிரைவரும் வண்டியினுள் ஏறினர். ஃபுட்போர்டில் கடைசி ஆளாக கண்டக்டர் தொற்றிக்கொள்ள வண்டி புறப்பட்டது. பஸ்ஸினுள் ஒரே உற்சாக ஆரவாரம், விசில் சத்தம், சினிமா பாட்டுக்கள். ருக்குமணி வண்டி வருது, ஓரம்போ ஓரம்போ. நாற்கால் மடம், தேரேகால் புதூர், திருப்பதி சாரம் விளக்கு, ஒளியனசேரி, எங்கும் இரட்டை விசில். வேகம் எடுத்துக்கொண்டு பாய்ந்தது பஸ். உள்ளே ஒரே உற்சாக ஆரவாரம். வடசேரியில் சிலருக்கு இறங்க வேண்டும். பஸ் நிற்கவில்லை. ஆள் இறங்கணும், ஆள் இறங்கணும். ஆனால் பஸ் நிற்கவில்லை. ஸ்டேடியம் நிறுத்தத்தில் சிலருக்கு இறங்க வேண்டும். அங்கும் இரட்டை விசில். பலருக்கும் ஆத்திரம். மாணவர்களுக்கு ஒரு சந்தேகம் தோன்ற ஆரம்பித்தது. கல்லுளி மங்கம் போல் கண்டக்டர் நேராக கோட்டாறு போலீஸ் ஸ்டேஷன் முன்னால் போய் நின்றது. புன்னங்குளம் சந்திப்பிலிருந்து தெற்காக இரண்டு பர்லாங் உள்வாங்கி அந்த கல்லூரி இருந்தது. பெரும்பாலும் அந்த கல்லூரியில் பிஏ வகுப்பில் சேர்பவர்கள் முழுக்க வளர்ந்த ஆண்களாகவே காணப்படுவர். அதுவும் அந்த ஆண்டில் சரித்திர பிரிவின் ஃபைனல் பிஏ வகுப்பை பார்த்தால் முதியோர் கல்வி வகுப்பாகவே தோன்றியது. முக்கியமான நபர்களால் அந்த ஆண்டின் சரித்திர பிரிவு இறுதி ஆண்டு வகுப்பு சாகசங்கள் நிகழ்த்தியதாக அமைந்தது.
கணித பிரிவின் துணை பேராசிரியராக வந்த மனோன்மணிக்கு காதல் கடிதம் எழுதப்பட்டதும் அதை அச்சிட்டு ஆளுக்கொரு காப்பி வழங்கப்பட்டதும் அந்த ஆண்டில்தான். நிர்வாணமாக கல்லூரிக்குள் சுற்றி வந்து பிரகாசம் நூறு ரூபாய் பந்தயம் வென்றதும் ஏழு நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதும் இருநூறு அபராதம் விதிக்கப்பட்டதும் அந்த ஆண்டில்தான். கொஞ்சம் கடுமையாக பேசிய சரித்திர பேராசிரியர் ஒருவரின் சைக்கிளின் உதிரி உடைந்த சாமான்கள் கல்லூரி வாசலில் கிடந்ததும் அந்த ஆண்டில்தான். அந்த ஆண்டு மாணவர்களில் ஸ்டார் மதிப்பு பெற்றவர்கள் நகர தந்தையின் கடைசி தம்பி, பிரபல மருத்துவமனை ஒன்றின் ஸ்தாபகரின் பேரன், அரசு வழக்குற வழக்குரைஞரின் மூன்றாவது மகன். சுமார் எண்பது நூறு பேர் கொண்ட ஒரு கூட்டம் புன்னங்குளம் ஜங்ஷனில் காலை ஒன்பது மணியிலிருந்து காத்து கிடந்தது. எல்லாம் சரித்திர பிரிவு பிஏயின் இறுதியாண்டு மாணவர்கள். அந்த கூட்டத்தில் வெள்ளமடம் பண்ணையார் மகன் சுந்தரமும் இருந்தான். அரிசிமில் முதலாளி மகன் கண்ணனும் இருந்தான். ராஜாவூரிலிருந்து ஆளேற்றி கொண்டு நாகர்கோயில் நகராட்சி பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டு பறக்கையை நோக்கி அந்த பஸ் புறப்பட்டு வந்தது. வண்டிக்குள் அதிக கூட்டமில்லை. புன்னங்குளம் சந்திப்பில் பஸ் வந்தபோது கூட்டம் வழிமறித்தது. கண்ணனை பார்த்து சிவலிங்கம் கேட்டான், மாப்பிள, டிரைவரும் கண்டக்டரும் இவனுகதானாவே? ஆமண்டே. பஸ்ஸினுள் ஏறிய எட்டு பத்து பேர் உள்ளே இருந்த சுமார் பதினைந்து இருபது பயணிகளை கீழே இறங்கச் சொன்னார்கள். கூட்டத்தை கண்டு மிரண்டிருந்த அவர்கள் கீழ்ப்படிந்து இறங்கிச் சென்றனர். கண்டக்டரின் சட்டையை பிடித்து ஒருவன் உலுக்கினான். செவல செவல என்று நாலைந்து அடிகள் விழுந்தன. காக்கி உடுப்பின் பொத்தான்கள் தெரித்தன. கையில் இருந்த டிக்கெட் கட்டையால் கண்டக்டர் அடித்ததில் மாணவன் ஒருவனின் தலையிலிருந்து ரத்தம் வடிந்தது. டிக்கெட் கட்டையை ஒருவன் பறித்து வீச, பணப்பையை ஒருவன் பறித்து ஓட, காப்பாற்ற வந்த டிரைவருக்கும் இலவசமாக சில அடிகள் கிடைத்தன. அவர் கண்ணாடி உடைந்தது. இருவரையும் இழுத்து சில கைகள் வெளியே எறிந்தன. டிரைவர் அடித்து பதறி ஓட, கண்டக்டர் காயம்பட்டு சந்தியிலிருந்த கடைவாசல் பெஞ்சில் உட்கார, சாலையில் நின்ற ஆளற்ற பஸ்ஸினுள் மாணவர் கூட்டம் அடைந்தது. டிரைவர் சீட்டில் அரசு வழக்கறிஞரின் மகன். அவன் தோளை உரசிக்கொண்டு நாலைந்து மாணவர்கள். ஃபுட்போர்டில் டிக்கெட் கட்டையோடு நகரத்தந்தையின் தம்பி. பஸ்ஸினுள் ஒரே ஆரவாரம். வாயினால் எழுப்பப்பட்ட நீண்ட விசில். சந்திப்பிலிருந்து நேராக போக வேண்டிய பஸ் ரிவர்ஸ் கியரில் பின்னால் வந்தது. ஒரு உருமலோடு பிரேக் விழுந்தது. ஸ்டியரிங்கை ஒடித்து கல்லூரிக்கு போகும் பாதையில் பஸ் திருப்பப்பட்டது.
முதல் கியரும் பிரேக்கும் மூன்றாவது கியருமாய் ஒழுங்கற்று சின்ன பிள்ளை நடைவண்டி உருட்டி விளையாடுவது போல் கோணக்கா மானக்கா என்று ஓடியது வண்டி. வேகம் எடுக்கும் போதும் வளைந்து நெளியும் போதும் உள்ளே ஒரே கூக்குரல் கும்மாளம். வெளியே இவர்களின் சத்தமும் இரைச்சலும் கேட்டு ஆரனடிப்பதற்காகவே நின்ற ஒருவன் இஷ்டத்துக்கு எழுப்பிய ஒலி கேட்டு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தவர், தரிகட்டோடிய பஸ்ஸுக்கு வழிவிட்டு பதறி ஒதுங்கியவர், ஆங்காரமாய் குரைத்த நாய். கல்லூரி முகப்பு வளைவின் ஒரு பக்க செங்கல் சுவரை மோதி உரசி சரித்துவிட்டு பஸ் ஓடியது. மக்கா, நேர காம்பவுண்டுக்கு உள்ளே ஓட்டு, நடு மைதானத்தில் கொண்டு நிறுத்து. செம்பகம் தீப்பெட்டி இருக்காப்புல? இல்லை. செரிக்கும் இல்லை, ஒரு தீப்பெட்டிக்கு போக்கு இல்லை. பின்ன என்னத்துக்கு கடுக்கற பண்ணையாருக்கு மகன்னு சொல்லிட்டு திரிய? சேம்புகிட்ட இருக்கான்னு கேளு. இருக்குமா? டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் நின்ற ஒருவன் கைதுடைக்க வைத்திருந்த டங்கர் துணியை எடுத்து ஆயில் டாங்கில் முக்கி தயாராய் கையில் பிடித்து கொண்டான். வாசல் முகப்பிலிருந்து கல்லூரி ஒரு பர்லாங்கு தூரம் உள்வாங்கி இருந்தது. வழிநடை நவீனமாக செப்பனிடப்பட்டு ஓரங்களில் செடிகள் வைக்கப்பட்டிருந்தன. எல்லாம் பூக்க மறந்து போன குரோட்டன்கள் கத்தரித்து விடப்பட்டிருந்தன. செடிகளை தாண்டினால் ரோட்டின் இருபுறமும் மரங்களும் புதர்களும், புன்னை மரங்கள், கொல்லமா குடைகள், மாமரங்கள். கல்லூரி வளைவுக்குள் போக்குவரத்து கழக பஸ்ஸையும் ஆரவாரத்தையும் கவனித்து மாணவர்கள் கும்பல் கும்பலாக கூடி நின்று வியப்புடன் கவனிக்க முற்பட்டனர். கல்லூரி மைதானத்துக்குள் நுழைய வேண்டி வழிபாட்டு மண்டபத்தை ஒட்டி திருப்புவதற்காக மூன்றாவது கியரில் போட்டு வேகத்துடன் ஆக்சிலேட்டரை மிதிக்க ஓடி திரும்பிய வண்டி மைதான திருப்பு முனையில் நின்ற புன்னை மரத்தில் மோதி பக்கத்து ஓடையில் மடமடவென சரிந்தது. ஏழெட்டு பேருக்கு கடுமையான தலைக்காயங்கள். மூவருக்கு இடது முழங்கையில் எலும்பு முறிவு, ஒருவனுக்கு செப்பு நவண்டது. பின்னால் வந்த போலீஸ் வேன் பேத அபேதமின்றி முப்பது மாணவர்களை ஓடி பிடித்து கைது செய்தது. காலவரம்பின்றி மூடப்பட்ட கல்லூரியிலிருந்து மிக நீளமான ஊர்வலம் ஒன்று புறப்பட்டு போயிற்று. மாணவர்களை விடுதலை செய், போலீஸ் அடக்குமுறை ஒழிக, போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் நோக்கி ஊர்ந்த ஊர்வலத்தின் பின்னால் இரண்டு போலீஸ் லாரிகள், பக்கவாடுகளில் இரும்பு சட்டி தொப்பி, தோளில் தொங்கும் ரைபிள் சகிதம் ரிசர்வ் பட்டாளம். நகர தந்தையின் தம்பியும் டாக்டரின் பேரனும் போன இடம் தெரியவில்லை. வண்டியை ஓட்டி வந்த அரசு வழக்கறிஞரின் மகன் திருவனந்தபுரத்துக்கு கடத்தப்பட்டான். மூவருக்கும் ஆன்டிசி பேட்டரி பெயில் கேட்டார்கள். போக்குவரத்து நிர்வாகம் உடனடியாய் மூண்டு எழுந்த டிரைவர் கண்டக்டர் வேலை நிறுத்தத்தை சமாளிக்க விழி பிதுங்கியது. பரபரப்பெல்லாம் ஓய்ந்த பிறகு நூலகத்திலிருந்து புத்தக கட்டுகளை தூக்கி கொண்டு புறப்பட்டான் முருகேசன். வழிபாட்டு மண்டப வராந்தாவில் புத்தகக்கட்டையும் சோற்று பொட்டலத்தையும் வைத்து வேட்டியை மடித்து இறுக்கி கட்டினான். கல்லூரியில் சேர்ந்த நாள் முதலாய் முருகேசனின் கால்கள் பஸ்ஸில் ஏறியவை அல்ல. போகும்போது நான்கு மைலும் வரும்போது நான்கு மைலும் வெள்ளமடத்துக்கும் கல்லூரிக்குமாய் நடப்பது சிரமமாய் தோன்றுவது மறந்து நாட்களாயின. கல்லூரி முகப்பை தாண்டி வெளியே வரும்போது ஊர்வலம் போகும் மாணவர்களில் சிலர் சுமை என்று கருதி தானமாக போட்ட சாப்பாட்டு பொட்டலங்களை பிரித்து தின்று கொண்டிருந்த சிறுவர் சிறுமியர். ஒன்றும் கிடைக்காத ஒரு சிறுவன் முருகேசன் கையில் பொட்டலம் இருப்பதைக் கண்டு பின்னாலேயே ஓடி வந்தான். முருகேசனுக்கு இரக்கமாயிருந்தது. தேக்கிலையில் பிழிந்து தினத்தாளில் பொதிந்து கொண்டு வந்திருக்கும் பழையது பொட்டலத்தை இவனிடம் கொடுத்தால் வீட்டுக்கு போய் எதை தின்பது என யோசனை. பொட்டலத்தை திறந்து பார்த்து இட்லியோ தோசையோ காணாமல் அந்த முகத்தில் ஒரு எரிச்சலும் ஏமாற்றமும் விரியுமோ என மறு யோசனை. பையனை போ போ என்று விரட்டிவிட்டு நீர் கசிந்திருந்த சோற்று பொட்டலத்தை கவனமாக பிடித்து கொண்டு கதிக்க நடக்க ஆரம்பித்தான். நன்றி. இந்த கதை தீபம் இதழில் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளியானது.